அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம.
பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக மகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக மகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக மகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதி நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க, பருமழை தவறாது போயிட்டும், முருநல் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிமே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளை கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவருக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியார் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நலிவிடாது அருள் புரியவும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், வெஜிடபிள் பிரியாணி, தேங்காய் சால்னா, தயிர் சாதம், ஊறுகாய் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு லார்ட் பேம்ஃபோர்ட், இங்கிலாந்தில் இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தார்கள். யூகே வெற்றி செல்வன் ஐயா கோவை அவர்கள் மூலம் அவர்கள் முதலாளி லார்டு பேம்ஃபோர்ட் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் இங்கிலாந்து. மற்றும் ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் அமெரிக்கா. மற்றும் பாலகிருஷ்ணன் தர்ம ரம்யா பாலகிருஷ்ணன் தம்பதியர்கள் மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன், கோடல் பாலகிருஷ்ணன் அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ பென்சில்வேனியால. மற்றும் செந்திலமுதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், செந்திலமுதன் அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர். பிரபு தயாளன் தேவகி அம்மா குடும்பத்தார்கள் கனரா பேங்கில் மேனேஜர் இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க அம்மா தேவகி அம்மா. மற்றும் முருகேசன் ஐயா கவிதாம்மா தம்பதியர்கள் மகன்கள் ஆகாஷ் அம்ரித் பாரதி நகர். மற்றும் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா குடும்பத்தார்கள், பிரியராம் பிரபண்ணன் பிரியநிஷா குடும்பத்தார்கள். மற்றும் வி பி சங்கரலிங்கம் ஐயா குடும்பத்தார்கள், சிவராமகிருஷ்ணன் ஐயா குடும்பத்தார்கள் சென்னை. டாக்டர் மாணிக்க வாசகம் ஐயா குடும்பத்தார்கள், பேரன்கள் பேத்தி கீர்த்தனா, பேரன் சத்யை மாணிக்க வாசகம் இருவரும் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற அவர்களுக்கு நல்ல உடல் பலம், மனபலம், தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம். கீர்த்தனா சஞ்சய் மாணிக்க வாசகத்துக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு. மற்றும் சண்முகம் ஐயா ராமலட்சுமி அம்மா மகாராஜ நகர் ஆறாவது தெரு அவங்க குடும்பத்தார்கள், ரகமத் நகர் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள், அம்பலக்கூத்தன் ஐயா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல். இன்றைய அன்னதான உபயதார அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்போம் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
ஐயா வசதி அப்படியே முன்ன வந்துருங்க, முன்ன வாங்க. அது கழுவி வச்சிட்டேன்.
தண்ணி வேணா குடிக்க. நான் கொண்டு
கொடுத்துரு.
இந்த தம்பிக்கவா எடுத்துறேன். இருங்க ஆச்சி வரேன். உங்களுக்கு எடுக்கணும். இருங்க ஆச்சி, அடுத்த பிளேட் உங்களுக்கு. இந்தா தம்பி, அப்பா கொண்டு வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
ஐயா வேணும் ஒரு பிளேட் எடுங்க. ஐயா நீங்கள் எடுத்துக்கோங்க ஐயா. பாத்திரம் தான் முதல்ல பாத்திரத்தை கொடுக்கணும், திறக்கணும். சாப்பிட தட்டில் வேணுமா? இந்தாங்க, வெளியே வந்து வாங்க, நான் எடுத்து தரேன்.
ராஜு அங்கே ஆளை விட்டு வா.
ஒரு பிளேட் உண்டு, ஒரு பிளேட், ஒரு பிளேட்.
ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்று புது வருட பிறப்பு வாழ்த்துக்கள். வியாழக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், வெஜிடபிள் பிரியாணி, தேங்காய் சால்னா, தயிர் சாதம் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு யூகே வெற்றி செல்வன் கோவை, அவங்க முதலாளி லார்ட் பேம்ஃபோர்ட் இங்கிலாந்தில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகன் அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில் மற்றும் பாலாஜி காமேஸ்வரன் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் அமெரிக்கா மற்றும் பாலகிருஷ்ணன் தர்ம ரம்யா பாலகிருஷ்ணன் மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன் கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் பென்சில்வேனியா யூஎஸ்ஏ மற்றும் செந்திலமுதன் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் பிரபு தயாளன் ஐயா தேவகி அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் முருகேசன் ஐயா கவிதாம்மா தம்பதியர்கள் மகன்கள் ஆகாஷ் அம்ரித் குடும்பத்தார்கள் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா இந்திரா பிரியதர்ஷினி அம்மா பிரியராம் பிரபு பிரியநிஷா குடும்பத்தார்கள் மற்றும் வி பி சங்கரலிங்கம் ஐயா குடும்பத்தார்கள் சிவராமகிருஷ்ணன் ஐயா குடும்பத்தார்கள் சென்னை டாக்டர் மாணிக்கவாசகம் ஐயா குடும்பத்தார்கள் பேத்தி கீர்த்தனா பேரன் சஞ்சய் மாணிக்கவாசகம் அவர்கள் குடும்பத்தார்கள் இவர்கள் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற வேண்டுகிறோம்.
தட்டில் சாப்பிட போறீங்களா?
நாகையா ஐயா குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு மற்றும் சண்முகம் ஐயா ராமலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் மகாராஜ நகர் ஆறாவது தெரு மற்றும் ரகுமத் நகர் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் அம்பலக்கூட்டன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பிஎல் இன்றைய அன்னதான உபயதார அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். நேற்று ஒரு வெற்றி அடையணும்.
இங்கே வாங்க.
குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்கம்மா. முருகா வரிசையா வாங்க. அப்படி
தயிர் அக்காவுக்கு ஒரு பிளேட். தயிர் மூடிய தயிரா? அக்கா உனக்கு சாப்பிட வேணுமா வேண்டாமா? இதாங்க சாப்பிட தட்டு உண்டா? ஆமாம். தட்டில் வேணுமாக்கா? இல்லை.
வெளியே வாங்க சார். ஆ சரி, இருங்க வரேன்.
மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க. நோயாளிக்கு மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க. வெள்ளைப்பூடு சீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு. அம்மா நீங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க, யாரம்மா சேர்த்துருக்கீங்க? ஆ சரி, எந்த ஊர்?
ஆனா அதுலயுமே பிரியாணி
பிரியாணி வெளியே வந்துடுங்க.
வாரத்தில் ஆறு நாள் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது.
என்ன இன்னொன்று
பதினோரு வருஷமாக நடக்கும் இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
தட்டில் சாப்பிட வேணுமா?
அவங்க தலைமையில் நடைபெற அன்னதானம் இது.
வேணும் வேண்டாமா? ஆ பிளேட் ஒன்று வெளியே வாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. எத்தனை பாத்திரம் இருந்தாலும் வாங்கிக்கிடலாம்.
இருங்க ஆச்சு, வா யாராவது போங்க. சரிங்க, எடுங்க, கொஞ்சம் விறுவிறுன்னு எடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வச்சு கையை விடுங்க, வச்சு விடுங்க.
அம்மா நீங்கள் பாத்திரத்தை எங்கிட்ட கொடுங்கன்னா.
இங்கே வாங்க, எடுத்தாரேன். பாத்திரத்துட்டு வாங்க சார். இந்த இன்னொன்று தயிர் வைக்கணுமா? ரைட், அவங்க சாப்பிட ஆச்சி வெளியே வாங்க, எடுத்தாரு. வச்சுருங்க. பிளேட் ஒன்று, பிளேட் ஒன்று சொல்லுங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம.
அடுத்து சாப்பிட வேணுமாம்மா? வாங்க,
நல்லா இருக்கீங்களா?
இங்கே வரேன், அதான் நவுத்தி வைக்கேன்.
அம்மா சக்கரை பொங்கல் இருக்கு, சால்னா இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கி.
கையில வைங்கம்மா பாத்திரத்தை. உழப்பது பத்தியா? எங்க கையில வை. கையில பாத்திரம் வைக்க வேண்டாம். கையில வைங்கம்மா பாத்திரத்தை. அதுல வைக்காதீங்க, உழப்பது இல்ல. எதுக்கு ஓமா சொன்னா நீ சொல்லணும். பார்த்துக்கிட்டே இருக்க தயிர் சாதம் போடுங்க.
இந்த பிரியாணியா?
என்ன?